சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் சசிகலா அவர்கள் இணைவதற்கான ஏற்பாடுகளை செங்கோட்டையன் அவர்கள் செய்து வருகிறார். தற்பொழுது அதிமுக ஒருங்கிணைந்தால் சசிகலாவிற்கு என்ன பதவி வழங்கப்படும் என்ற தகவலை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியடைந்த தொகுதியான ஆர்கே நகர் தொகுதியில் சசிகலா அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என்றும், அதிமுகவின் பொதுச் செயலாளர் அல்லது துணை பொதுச் செயலாளர் பதவி சசிகலாவிற்கு வழங்கப்படும் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்து கொண்டால் பொருளாளர் பதவி வழங்கப்படலாம் என்ற தகவலையும் தற்பொழுது தமக்கு கிடைக்கப்பெற்ற செய்தியை இதன் மூலமாக நாம் வெளியிடுகிறோம். செங்கோட்டையன் அவர்கள் இன்று மதியம் சசிகலா அவர்களை ரகசியமாக தனது ஆதரவாளர்களுடன் சந்தித்துள்ளார். அதிமுக டிசம்பர் மாதத்திற்குள் இணைய வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியதை தான் சசிகலா அவர்களும் கூறியுள்ளார். அதற்கான நடவடிக்கைகளையும் ஏற்பாடுகளையும் இன்னும் அதி தீவிரமாக செயல்படுத்த வேண்டும் என்றும் சசிகலா அவர்கள் செங்கோட்டையன் அவர்களின் ஆதரவாளர்களிடம் கூறியுள்ளார். ஏனென்றால் 2026 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 13 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைய வேண்டும் என்று திமுக மிகப்பெரிய அளவிலான தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் அதிமுகவின் தொண்டர்கள் தற்பொழுது களப்பணிகள் கடந்த சில ஆண்டுகளாகவே செய்யாமல் உட்கட்சி மோதலின் காரணமாக யார் பக்கம் இருக்கிறார்கள் என்ற எந்த ஒரு தகவலும் மேலிடத்தில் இன்று வரை பதிவு செய்யவில்லை. அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் அனைவரும் அண்ணன் தம்பி போல் நண்பர்கள் போல் களப்பணிகளை ஆற்றுவார்கள் என்ற தகவலையும் சசிகலா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார். சசிகலா அவர்களுடன் நெருக்கமாக செங்கோட்டையன் அவர்கள் இருந்ததன் காரணமாகத்தான் இந்த செயல்பாடுகள் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் அசம்பாவிதங்களை ஏற்படுத்தும் விதமாகவும் கடைசியில் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் மிக மோசமான செயல்பாடுகள் மூலமாக களங்கம் விளைவித்து விட்டார் என்று கூறி அவரையும் கட்சியிலிருந்து விலக்கிவிடலாம் என்ற எண்ணத்துடன் செயல்பட்டு வருகிறார். ஆனால் இது செங்கோட்டையன் அவர்களிடம் எடுபடாது. காரணம், 24 எம்எல்ஏக்கள் செங்கோட்டையன் அவர்களுக்கு பின்னால் இருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்கள் கோவை மண்டலம் முழுவதும் செங்கோட்டையன் அவர்களது கண்ட்ரோலில் இருப்பதால் எடப்பாடி செங்கோட்டையனுக்கு பணிந்துதான் போக வேண்டும் என்ற தகவலையும் நாம் இதன் மூலமாக உறுதி செய்கிறோம். சசிகலா அவர்கள் அதிமுகவில் மீண்டும் வருவது சரியா தவறா, ஓபிஎஸ் அவர்கள் வருவது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறி இவர்களுக்கு என்ன பதவி வழங்கலாம் என்பதையும் கூறுங்கள்.